ஒன்றுமே பேச முடியல. நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா அழுக வருது. கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாரு. இருந்துட்டு அதை கேட்கறதுக்கு நாதி இல்லை. இப்போ நாதியே கிடையாது. London Thamizhachiயின் அன்பு வணக்கம். ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்க நம்புறேன். நான் நல்லா சூப்பராக இருக்கேன் மக்களே. எனக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான நாள், அட்டிவில நாள் எங்கள் லண்டனில். ஏன் மக்களே கொளுத்தோ கொளுத்துன்னு கொளுத்துக்கு. இப்போ இன்னைக்கு இப்போ இப்போ வந்து தேர்ட்டி டிகிரி, ஓகே, முப்பது டிகிரியில் இருக்குது. என்னது வெயில் கொளுத்தோ கொளுத்து, என்னத்தக்கா கொளுத்து கொளுத்து கொளுத்துட்டு இருக்கீங்கன்னு கேட்க, வெயில் கொளுத்தோ கொளுத்துன்னு கொளுத்து மக்களே.
வெயில்.
அதில் வந்து இந்த டைம்லலாம் வெளியிலே இறங்கக்கூடாது. ஆனால் என்ன செய்யுதுக்கு, நண்டு சாப்பிடணும்னு ஆசை வந்துட்டு நல்லா போய் நண்டு வாங்கிக்கிட்டு நண்டு போட்டு நல்லா தேங்காய் பால் ஊற்றி இன்றைக்கி சூப்பரான ஒரு சூப்பி ஸ்டைலில் ஒரு கறி வைக்க போகிறேன். அது மட்டும் இல்லை, ஆண்டனை போய் கூப்பிடணும். ஆண்டன் ஸ்கூலுக்கு போயிருக்கு. ஸ்கூலுக்கு இல்லை, இன்றைக்கி எங்கே போனாங்க? ஆண்டன் வந்து ஸ்கூல் ட்ரிப்புக்கு போனாங்க.
ஆ
அதனால் அது இல்லாமல் இன்னைக்கு காய்கறி வாங்கணும் கொஞ்சம்.
ஆ
சரி, இந்த சம்மர் டைமில் காய்கறி என்ன விலை இருக்குன்னு பார்ப்போம் கேட்டிங்களா? ஓகே, பயங்கர பேக் ஆகுது.
காருக்குள்ளே பேக் ஆகுது, போவோம். ம் ம்
ஏன்னா இவர் இவர் வந்து ஏர் கண்டிஷன் ஆஃப் பண்ணி போட்டார். இவர் கொஞ்சம் சூதுவாது பிடிச்சவர் கேட்டிங்களா?
ஆ குதிச்சிடலாமா வெளியே?
அவ கூச்சிடலாம் வெளியே. கொடை இருக்கா? நான் கொடை எடுத்துக்கிறேன்.
ஆ இருக்கு.
ஓப்பா, பார்த்து தான் வெளியே இறங்கணும் கேட்டிங்களா? இது கொஞ்சம் இந்தியன் ஏரியா, அதனால அந்த டிரைவிங்கெல்லாம் நம்ம ஊர் மாதிரி தான் இருக்கும் ஸ்டைலில்.
ஆமாம் ஆமாம். ஆளுகெல்லாம் இங்கே இங்கே வந்து கொடை பிடிக்க பார்த்தா சிரிப்பாங்க. ஏன்னா எல்லாம் வெயில் பட்டு மட்டும் இருப்பாங்க.
அதுக்கு சிரிச்சா என்ன? எங்கள் ஊர்லலாம் நாங்கள் கொடை பிடிச்சிட்டு தான் போவோம். அதுக்கு சிரிச்சா என்ன? அதுக்கு நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ சுட சுட. நான் ஏன் சொல்கிறேன்னா, இந்த நாட்டில் வந்து கொடை பிடிக்கிறது வழக்கம் இல்லை வெயில் காலத்தில்.
நம்ம ஊர்லேயே எங்கள் ஊர் சைடில் தான், எங்கள் ஊர் சைட்லேயும் அது இல்லாமல் கேரளாலேயும் தான் கொடை பிடிப்பாங்க. எங்கள் ஊர் சைடில் நாங்கள் எப்போ கொடை பிடிப்போம்.
மெட்ராஸ்
பயங்கர சூடாக இருக்கும் மக்களே, நடக்கவே முடியல. அப்படிதானே?
ஏற்கனவே நீ கலரு
எக்ஸ்கியூஸ் மீ.
கலர்னு தானே சொன்னேன். கலர்னு நீ.
ஏ, நிறைய புது கடையெல்லாம் வந்துருச்சுதுங்க.
ஆ ஆ ஒவ்வொரு டைம் வரும்போது ஒரு புதுசு புதுசாக இருக்குது. இதான் இதான் எங்கள் லோக்கல் ஏரியா.
லோக்கல் இல்லை, கொஞ்சம் தூரம்
கொஞ்சம் தூரம் நாலுமே இதெல்லாம் நம்மளுடைய டெரிட்டரியில் வர்றது தானே.
டெரிட்டரியில் வர்றதா எங்காண்டி.
இதெல்லாம் எங்கள் கிங்டமில் கீழே வர்றது தான். கிங்ஸ்பரி ஸ்டேஷன் இதுலேயே இதில் தான் முதல் இருந்த வீடு இருந்துச்சு.
கிங்ஸ்பெரி ஸ்டேஷன்.
இது புது கடை, ஜூஸ் கடை.
ஆமாம் ஆமாம்.
அதிலே வச்சுருக்காங்க பாரு கரும்புலாம்.
ஆ கரும்பு ஜூஸ் வச்சுருக்குறாங்க குஜராத் எக்ஸ்பிரஸ்.
ஆ
என்னென்னு கேட்டிங்கன்னா, என்னதான் சொன்னாலும் இந்த நார்த் இந்தியன் கடையில் கொஞ்சம் விலை கம்மியாக தான் இருக்கும் காய்கறிகள்.
ஆ ஓ, காய்கறி தானே? ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தமிழ் கடையோட கொஞ்சம் விலை கம்மியாக தான் இருக்கும் எல்லாத்துக்குமே. கொஞ்சம் மானியமாக தான் கொடுப்பாங்க. அங்கே பாருங்க, துபாய் கோல்டு. இங்கே தான் எப்போவுமே துபாய் கோல்டில் வாங்கணும்னு நினச்சிட்டே இருப்பேன்.
என்ன வெயில்னாலும் காய்கறிகள்லாம் குஞ்சு தான் கிடக்கும்.
ஆமாம், வீட்டில் இருக்கா குக்கும்பர்? நிறைய நிறைய ரெண்டு பவுண்டு தான் இவ்வளோ குக்கும்பர்.
ஆ அப்படியா?
ஆ எடுக்கவா?
எடுத்து என்ன செய்யறது அவ்வளவு?
மோர் குழம்பு வைக்கலாம்.
ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்கேன். தக்காளி வேணும் அனுப்புமா?
ஆமாம், தக்காளி எடுங்க. தக்காளி எவ்வளவு? இப்போ பயங்கர சீப்பாக இருக்குது லண்டனில்.
பயங்கர சீப்பு. இங்கே இருக்கு இந்த வெள்ளரிக்காய் பார்க்க ஆசையாக தான் இருக்குது. ரெண்டு பவுண்டு. எலுமிச்சம்பாரு குஞ்சு கிடக்குது.
ஓ, எலுமிச்சை கூஞ்சி கிடக்குது. ஒரு எலுமிச்சத்தை எடுத்து போடுங்க.
ஆ
எங்கள் வீட்டில் ஒரே எலுமிச்சை ஜூஸ் தான் போயிட்டுருக்குது.
ஆ சரி போடு.
இது ரெண்டு பவுண்டு தான்.
ஆ ஆரஞ்சு ஒரு பவுண்டு போட்டிருக்கு, உண்மைதானா?
கொஞ்சம் இது என்ன ஈச்சுன்னு போட்டிருக்குது. ஈச்சுன்னா பேக்கா இல்லைன்னா?
ஆ போடு போடு போடு. ஒரு பவுன்னா சீப்பு தான். இவ்வளோ சீப்பாக கிடக்குது. ம் அந்த கிரேப் சைடு, பச்சை கிரேப் சைடு.
எக்ஸ்கியூஸ் மீ.
இங்கெல்லாம் இப்படி தான் கிடைக்குது இந்த பழங்கள்.
பாருங்க, குஞ்சு கிடக்கு பாருங்க. பரண்டைக்காய் எல்லாம். இதெல்லாம் பரண்டைக்காய், பீக்கங்காய்
கேக்குங்க. ஆ ஆ மிளகா இருக்குது வீட்டில்.
இருக்கா? நிறைய இருக்கா? அப்போ இவ்வளோ எடுக்கவா?
ஆ கீரை
பாவக்காய் எடுத்துக்க.
பாருங்கள், காய் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள், குவிஞ்சு கிடக்குது.
ஐயோ, பாவக்காய் பாரு, சூப்பராக இருக்குல்ல?
விலையும் கம்மி தான். ம்
ம், பயங்கர சூப்பராக இருக்கு.
ம்
ஆ, செம்மையாக இருக்குது பாவக்காய்.
பாவக்காய், பீன்ஸு, கத்திரிக்காய், குடமிளகா, முருங்கைக்காய்.
ம்,
எங்கள் அப்பா இது தூணாக வைக்கலாம் போல இருக்குது வீட்டுக்கு.
எடுக்கலாமா ரெண்டெண்ணம்?
இந்தா.
ஆ, எடுங்க எடுங்க. எடுக்கலாமா ரெண்டெண்ணம்?
ம் இது இந்த முருங்கைக்காய் போட்டு புளிக்குழம்பு வைக்கலாம். இந்த
புளிக்குழம்பு இல்லைண்ணே, வெறுங்கறி.
ஆ ஆ ஏதாச்சும் ஒன்று வை. சும்மா மனம் போல் இருக்குதுப்பா காய். ஆ ஆ ப பப்பாளி காய் வேறு இருக்குது பாருங்க.
வேறு என்ன எடுக்கணும்? முருங்கைக்காய் வேணுமா?
சொரக்காயா?
சாரி,
அது வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். கத்திரிக்காய் வேண்டாம். அது என்ன செய்ய போகிறோம் வாங்கி?
வேண்டாம்.
அவரைக்காய், கத்திரிக்காய், கடலை வே ஆ சரி எடு, ஒன்று எடு.
கடலை வேணும். கடலை வேணுமா? நல்லாயிருக்கும் கடலை அவிச்சு
இதெல்லாம் பழம், பழ வகைகள்.
பாருங்க. பழ வகைகள். Thank you. இது இந்த கடை வந்து பயங்கர சீப்பாக இருக்குது. விளம்பர கடை கிடையாது கேட்டிங்களா? பயங்கர சீப்பாக.
Kingsbury.
Kingsbury fruit and vegetables பயங்கர சீப். இருபது பவுண்டு தான். ஒரு ரெண்டு வாரத்துக்குள்ள பழம், ஒரு வாரத்துக்குள்ள வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கியாச்சுது.
ம்
ஓகே, வெறும் இருபது பவுண்டு.
இது வந்து பக்கத்தில், இது வந்து கரேபியன் கடை. கரேபியனா அரேபியனா?
இங்கேயும் அப்படிதான், ஒரு ஆளை பார்த்து இன்னொரு ஆள் அப்படி விலை குறைக்குது. அதுதான்.
ஆ
அப்போ மனம் இருந்தால் மார்க்கும் உண்டு, குறைக்கலாம். என்ன இது வந்து இந்த கடை டர்க்கி கடை, டர்க்கிஷ் மீட்லாம் கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம். கடலோர கவிதைகளில் ரேகா டீச்சரு இப்போ வந்து அப்படி இருக்கல கொடையை பிடிச்சிக்கிட்டு.
ரேகா சேச்சி கேட்டால் அவ்வளோதான், எடி மோளை
ஆ
அப்படின்னு சொல்லிடுவாங்க. இருக்கும்.
ஒரு கிலோ நண்டு வாங்கியிருக்குது, பதினஞ்சு பவுண்டு. ஒரு கிலோ நண்டு பதினஞ்சு பவுண்டு. ஒன்று ஒரு கிலோ இல்லை, ஒன்றே கால் கிலோ நண்டு பதினஞ்சு பவுண்டு.
ம், நல்ல விலை தான்.
நல்ல விலை. வாங்க.
ஆ,
ஃப்ரோசன் நண்டு இல்லை, நல்ல ஃப்ரெஷ் நண்டு.
ஃப்ரெஷ் நண்டு.
அதை கொடையை கொடுங்கப்பா, என்னால் நடக்க முடியல. அந்த
ஆ
கரும்பு ஜூஸா?
ஆ
இது என்னது இது?
சர்பத்தா?
ஆ, சர்பத். சர்பத் இல்லை, அது ஏதோ போட்டு கொடுக்குறாங்க.
சர்பத் தான்.
சர்பத் இல்லை, ஐஸ் மாதிரி.
ஐஸா?
ஆ, what is that? Ice வேணுமா உங்களுக்கு? ஐஸு ஐஸ் வேணுமா?
ஆ, அது எப்படி இருக்குன்னு தெரியலையே.
தெரியலையா? இனிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேணுமா?
கலர் பார்த்தாவே
கலர் பார்த்தாவே ஒட்டு ஃபுல்லு கலரும் ஃபுல்லு இந்த சிந்தட்டிக் கலர் அடிச்சு விட்டுருக்கு. அப்புறம் சொல்லாங்க நான் மட்டும் தான் போகிறேன் இவருக்கு கொடுக்கலன்னு. அவர்களும் நல்லா கலர் மக்களே, நமக்கு அப்படி இல்லை. இனி இழக்கிறதுக்கு ஒரு கலரும் இல்லை கேட்டிங்களா? எல்லாம் இழந்தாச்சு கலரெல்லாம். அதனால கொஞ்சம் இருக்கிறதையும் போற்றி பாதுகாக்கணும். ஓகே.
என் மேலே உரசிக்கிட்டே இருந்தேன்னா கலர் உனக்கு வந்துடும். மாம்பழ கலரில் இருக்கேன் பாரு, சும்மா ஜிலு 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 எம்ஜிஆர் கலரில். ஆ ஆ, இதான் ஒரு கீழே ஒரு குடை கீழே இருக்கிறதுன்னு சொல்கிறது.
ஐயோ சொல்லிட்டாலும். ஓகே, ஒரு குடையின் கீழ்
ஆ
ஆளுகெல்லாம் பார்க்குது. இது எங்கே உள்ளது கண்டு இந்தியாக்கார ஆளுகளுக்கெல்லாம் புரியுது நம்ம ஊரில் இப்படி போகிறதுனால.
ஆ ஆ
ஆனால் மற்ற நாட்டு ஆளுகள் என்னடா கொடைன்னா மழையில தானே பிடிப்போம், இவரு ஒரு தினுசாக இருக்கிறானுங்களேன்னு பார்க்குறானுங்க.
ஆ
இங்கே ஒரு முருங்கைக்காயை வந்து குத்தி கிழிச்சிட்டு வந்துருச்சு. ஆண்டன் குட்டன் ஸ்கூல்ல இருந்து வந்துட்டா. ஸ்கூல் ட்ரிப் எப்படிடா இருந்தது? ஸ்கூல் ட்ரிப்பு நல்லா இருந்துச்சா? பாவம் அவனே கஞ்சி காஞ்சி கருவாடு மாதிரி இருக்கான் இந்த வெயில்ல. என்னடா சாப்பிட்ட நீ? சாண்ட்விச்சா?
தண்ணி குடிச்சியா?
தண்ணி பாட்டில போட்டு போயிட்டா? You bought one. Okay okay, போகலாமா?
okay okay.
ஓகே போகலாம்.
ஆ, ரிஷி சுனாக் போல இருக்கான் பார்க்க. ஆ,
Next Rishi Sunak, next prime minister. Okay, வீட்டுக்கு வந்தாச்சு பாருங்கன்னா. இப்போ வந்து இவ்வளோ நேரம் வெளியில இறங்க முடியாது. நீங்கள் நம்பினா நம்புங்க, நம்பாட்டா போங்க. கேட்டிங்களா? இங்கே வந்து பாரு.
மணி என்ன?
ஆ, மணி இப்போ எட்டரை.
மணி என்ன? ஓ ஓகே.
எட்டரை, ராத்திரி எட்டரை கேட்டிங்களா? காலையில எட்டரைக்கு எழுப்பி கிடக்கீங்களான்னு கேட்காதீங்க, ராத்திரி எட்டரை கேட்டிங்களா? அதனால இப்போ தான் வெளியில் வந்தோம். வந்துட்டு இனி அவ்வளவு வாங்கிட்டு வந்த கடலை எல்லாம் போட்டு இதை வந்து ஒரு இதில் போட்டு வேக வைக்கணும். நல்லா கழுவிட்டு வேக வைக்கணும். ஒரு நண்டை கழுவணும். நண்டு வெட்ட ஆரம்பிச்சாச்சு. நண்டு எப்படி கழுவுறதுன்னு காணிக்கிறேன். இது பாருங்க, இப்போ முழு நண்டு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா?
கடலை சீரும் சிறப்பமாக வந்துக்கிட்டு இருக்குது, வந்துக்கிட்டு இருக்குது. ஆ. இங்கிலாந்து காற்றில் கல கடக்கும் கடலை வாசம்.
கடலை வாசம்.
ஓகே, சூப்பர் செடிக்கு ஊற்று. வெளியில் இருக்கிறதுனால
ம் ரெண்டு
கழுவுனா அப்படியாச்சும் செடிக்கும் ஒரு
சாப்பாடா அந்த மாதிரி. இதுதான் நீங்கள் ஒரு நம்ம இதில் வாங்கக்கூடிய உரமெல்லாம் இதுதான் இதுதான்.
ஆ எல்லாம் இதுதான்.
அதனால பெருசாக ஐயோ என்னடா இவங்க வீட்டை சுற்றி ஒரே மீன் தண்ணியாக கழுவி போடுவாங்கன்னு நினைக்காங்க. இதுதான் அங்கே அந்த உரம். அந்த உரத்தை நீங்கள் மணந்து பார்த்தா தெரியும்.
இல்லை, அதிலே போட்டிருக்கல ஃபிஷ் போனு, அப்புறம் சிக்கன் எதுன்னு.
ஃபிஷ் போர்டு இந்த இது இங்கே பாருங்கள், இதில் வந்து ஃபுல்லாக இது வர ஆரம்பிச்சிருச்சுது.
ஆ கொஞ்சம் ஆ
பீன்ஸு கொஞ்சம் கொஞ்சம் பயங்கரமாக அடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
ம்
கொடியை மாற்றிட்டார் பாரு தலைவர்.
அப்படியா?
தலைவர் தான் தலைவர்.
ஆமாம், இது வந்து எங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் கொடி.
இப்போ இது எங்கள் டிஸ்ட்ரிக்ட் கொடி, இது மான். எங்கள் டிஸ்ட்ரிக்டில் மான் நிறைய உண்டு. ஒன்றும் பழுக்கலை தக்காளி ஒன்றும் அப்படியே காய்ச்சி கிடக்கு கொத்து கொத்தா.
ம்
எங்கள் தெருவில் எல்லாரும் இப்போ தான் வீட்டுக்கு வெளில வர்றாங்க கேட்டிங்களா? மணி எட்டரை ஒன்பதுக்கு தான். இனி பன்னிரெண்டு ஒரு மணி வரை வெளியில் கதை தான், ஜெகஜோதியாக இருக்கும்.
ம் ஆனால் இந்த காற்றுக்கும் அதுக்கும் ரொம்ப அப்படியே குளு குளு குளுக்குன்னு சொகுசாக இருக்குது.
சும்மா அப்படி இருக்கு, ஆ சொகுசாக இருக்கு.
இது இந்த காற்று வந்து இது உண்மையிலே இது வரும்போது அனுபவிச்சுக்கணும். இந்த தக்காளியில் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால், இப்படி வளர வளர இப்படி கட்டிக்கிட்டே இருக்கணும்.
ஆ ஆ ஆ ஆமாம்.
என்ன
அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய தக்காளி பாருங்க. இனி இதை மூடி வச்சுறேன், அது கொஞ்சம் அப்படியே இருந்து வேகட்டும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஊரில் அந்த எல்லாரும் நிறைய பேர் என்கிட்ட வந்து மெசேஜ் எல்லாம் போட்டிங்க. அந்த பையன் ஒரு பையனை வந்து அடித்து சாக வச்சாங்கல்ல இப்போ ரீசெண்டாக, Ajith Kumar Ajith Kumar தானே அடித்து சாக வச்சாங்க. அது சாதாரணமாக டெம்பிளில் ஒரு செக்யூரிட்டியாக வேலை பா பார்த்துட்டு இருந்த பையனை வந்து கூட்டிகிட்டு போய் ஐயோ நார நாரையாக அடிச்சு, அது வந்து அது உண்மையில இதெல்லாம் வந்து என்ன சொல்றதுக்கு, இதுக்காக ஜெபம் பண்றதா, ப்ரேயர் பண்றதா, கோவப்படுகிறதா, அழுகதா, யாருக்கிட்ட போய் சொல்லுகுது என்ன? மக்கள் நம்மள மாதிரி எல்லாரையும் மாதிரியே எல்லாருமே இந்த உலகத்துல ஏதோ ஒரு இதுல பிறந்து வளர வளர்ற பிள்ளைங்க தானே. உன்கிட்ட பணம் இல்லை, காசு இல்லை, நீ எல்லாத்துலேயும் கொஞ்சம் சின்னவனா இருக்கன்னு உடனே உன்னைய உனக்கு ஒரு துன்பம் நடந்துட்டு அதை கேட்கறதுக்கு நாதி இல்லை. இப்போ நாதியே கிடையாது. அங்கே அதுக்கு காரணமான இருந்த பொம்பளை அது அங்காங்கே ஒரு ஒரு யூடியூப் சேனல்களையும் வந்து பேட்டி கொடுத்துட்டு அது ஜம்முன்னு உட்காந்துருக்குது. இதையெல்லாம் கவனிக்க வேண்டிய முதலமைச்சர் ஒரேடியாக அவர் வந்து இதுக்கு போயிட்டாருன்னு நினைக்கிறேன், கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாரு. இந்த க இந்த மாதிரி பட்டெல்லாம் நடக்கும்போது அவர் கோமாவுக்கு போயிடுவார்.
ஆ அது கோமா ஸ்டேஜ்னு தான் சொல்லணும். இது
இது கோமா. தயவு செஞ்சு என்னை வந்து நீங்கள் தப்பா சொல்லாதீங்க. இல்லை, இது எவ்வளவு ச்சே, அந்த பிள்ளை அது அதுக்கு அதுக்காக பேசுறதுக்கு யாரு?
இல்லை
பாவம் நாலஞ்சு வழக்கறிஞர்கள் கொஞ்சம் மனம் வந்து இதானவங்க மட்டும்தான் கடந்து ஆ ஓன அடிச்சுட்டு கிடக்காங்க. ஐயோ இதெல்லாம் வந்து ரொம்ப மோசங்க. அதாவது யார் இந்த இப்போ போலீஸ்க்கெல்லாம் யார் முதல்ல அதிகாரம் கொடுக்கறது? இப்படி பிடிச்சி அடிக்கிறதுன்னு அடிக்கணும்னு யார் அதிகாரம் கொடுக்கறது? இந்த நாட்டிலலாம் அப்படி நடக்கும். இங்கெல்லாம் எல்லாரும் போலீஸை பார்த்து சிரிப்பாங்க. நடக்கும். எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து தவறுதலாக கன் ஷூட் பண்ணுறது இதெல்லாம் நடக்கும். நடந்தால் அதை உடனே அதை வந்து அதுக்கான ஒரு பொறுப்பு எடுத்துக்குவாங்க. இப்போ யாருமே பொறுப்பெடுக்கல. அஞ்சு லட்சத்தை கொடுத்தேன், வீட்டை கொடுத்தேன், ஒரு உயிருக்கும் ஒரு வீட்டுக்கும் சமமாக ஆகுமா? என்னது? எனக்கு உண்மையிலே ரொம்ப கோவம் வரும். எனக்கு விட்டா நான் வந்து பயங்கரமாக இது பண்ணி விட்டுருவேன். என்ன செய்யுதுக்கு ஒன்று எனக்கெல்லாம் ஆதங்கம், நம்மளாலலாம் ஒன்றும் பண்ண முடியலையே, இதில் என்ன பண்ணுது? இந்நேரம் வந்து அத்தனை இளைஞர்களும் கொடியை கட்டிட்டு வெளியில் வந்து ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கணும். இதுக்கெல்லாம் தான் ஸ்ட்ரைக் பண்ணணும். இந்த இந்த அந்த பையன் மட்டும் இல்லை, நீங்கள் எல்லாரும் நம்ம எல்லாரும் we are all subjected. இது வெளில தெரியாது ஒன்று ரெண்டு இதே மாதிரி நடந்துட்டு தான் இருக்குது. அந்த பொம்பளையை வந்து அப்படியே வெளியில் விட்டுருக்குது. அது நான் நகை வச்சேன்னு சொல்லுது, நகை வைக்கலைன்னு சொல்லுது. என்ன ஒரு ஃப்ராடு பொம்பளையாக இருக்குது. இப்படியெல்லாம் இருந்தால் தான் அந்த காலத்தில் வந்து எல்லாருக்கும் வாழ்க்கைன்னு நினைக்கிறேன். மற்றவங்களுக்கெல்லாம் உண்மையாக நேர்மையாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து எந்த வாழ்க்கையும் கிடையாது. நம்மளுடைய நண்டு கறி சூப்பராக ரெடி ஆகிட்டு வருது. இனி மசாலா பொடிகள்லாம் டக்கு டக்குன்னு போட்டுடலாம் கேட்டிங்களா.
நல்ல வாசம்.
வத்தப்பொடி நான் கொஞ்சம் மஞ்சள் பொடி ஏற்கனவே போட்டேன், கொஞ்சமாக வத்தப்பொடி. இது பார்த்தீங்கன்னா கரம் மசாலா பொடி வீட்டில் பொடிச்சது. இதை போட்டிங்கன்னா ஒரு தூக்கு தூக்கும் கேட்டிங்களா. அம்மா எனக்கு சூப்பியாக வேணும், நண்டு சூப்பியாக வேணும்னா நான் எங்கே போக? சூப்பு சூப்பு மாதிரி வேணும்.
ம். அப்படி என்னண்ணா?
அவன் எங்கள் ஆண்டைக்குட்டி எப்படி தெரியுமா, அவனுக்கு இது நல்ல ஜூஸாக இருக்கணும். அந்த இந்த ஃப்ரை பண்ணி வரட்டி இதெல்லாம் கொடுத்தா வந்து அவனுக்கு பிடிக்காது அந்த அளவுக்கு. சாப்பிடுவான் அவனுக்கு அந்த அளவுக்கு பிடிக்காது. கொஞ்சம் காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டுடு,
ஆ, நல்லா இருக்கே.
சூப்பராக இருக்கும் இது. இது உங்களுக்கு ம் கொஞ்சம் கூட உப்பு போட்டுக்கிட்டேன். உப்பு பார்த்து போடணும். கடல் உணவுகளை ச சமைக்கும்போது உப்பு பார்த்து பார்த்து போடணும். ஏன்னா அதுலேயே கொஞ்சம் உப்பு இருக்கும். இல்லை அருமையான பையனை கொன்னுபிட்டாவளே பாருங்க. என் மனசெல்லாம் வேதனை. அதை பற்றி பேசவே கூடாது, இந்த தனியாக பற்றி பேசக்கூடாது, இந்த பையனை பற்றி பேசக்கூடாதுன்னு நினச்சாலும் வந்து நமக்கு மனசு நிற்க மாட்டாங்க. இந்த பிள்ளை எவ்வளவு காலங்காலமாக இருக்க வேண்டிய ஒரு பிள்ளை. தன்னுடைய குடும்பத்தை அவங்க அப்பா அம்மா எப்படி எப்படியா நம்மளை காப்பாற்றுவா.
அவங்க அப்பா இறந்துட்டார் சின்ன வயசுலேயே.
அப் ஆமாம் அப்பா இறந்துட்டார், அம்மா அம்மாவும் தம்பியும் என்ன வேதனை அடையுங்க மனசு மனம் என்ன வேதனை அடையும்.
அம்மா மட்டும். அம்மா தம்பியும்.
உயிருங்கிறது என்னங்க? ஹாஸ்பிட்டலில் வந்து இந்த முதலமைச்சர்கள், அமைச்சர்கள் அண்ட் சோ கால்டு பொலிட்டிஷியன் ஹாஸ்பிட்டலில் வந்து பாருங்க, ஒரு உயிர் போகும்போது எப்படி இருக்கும்னு வந்து பாருங்க. இந்த உலகத்தை விட்டு ஒரு உயிர் வந்து தன்னுடைய சொந்தங்களை விட்டு இந்த உலகத்தையே விட்டு மாயும் போது அந்த உயிர் எப்படி பிரியும் தெரியுமா? நான் பார்த்துருக்கேன் கழிஞ்ச இருபத்தஞ்சு வருஷமா. அதனால தான் சொல்கிறேன், வந்து ஒரு ஒருத்தர் வந்து பாருங்க, அப்போதான் உங்களுக்கு தெரியும். ஒரு ஒரு உயிர் போகும்போதும் நீங்கள் துடிக்கணும், துள்ள துடிக்கணும். இந்த மாதிரி இந்த மாதிரிப்பட்ட சூழ் அதாவது நம்ம இந்த உலகத்தில் பிறந்துட்டோம், பிறந் பிறந்தவங்க எல்லாம் இந்த உலகத்தை விட்டு போய் தான் ஆகணும். அதில் வந்து எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. ஆனாலும் இந்த மாதிரி ஈனமா ஈச்ச பூச்சையா ஒருத்தன் கொண்டு அவனாலெல்லாம் இந்நேரம் அவனால தூக்கில போட்டிருக்கணும். அந்த அத்தனை போலீஸுகளையும் ஆர்டர் கொடுத்து அந்த ஒட்டுமொத்த, அதாவது எவ்வளவு திமிர் இருந்துன்னா அழகாப்படியை எடுத்து, அது எப்படின்னா எனக்கு இது வந்து ஏசுநாதர் வந்து ப பண்ணாங்கல்ல ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால், அதே தான் ஞாபகம் வருது. அவரை அவ்வளவு கொடுமைப்படுத்தி அடிச்சு சிலுவையில ஏத்தியாச்சு, சிலுவையில ஏத்தியாச்சு. ஏத்தின பிறகு எனக்கு தண்ணின்னு கேட்டப்ப சப்பு தண்ணியை சப்பு தண்ணியை தான் வந்து கொடுத்துருக்குறாங்க.
சரி.
அதே மாதிரிதான் இந்த பையன் வந்து அவ்வளோ அடிபட்டு இவனை அவனை அவ்வளோ அடிச்ச மிதிச்ச பிறகு அவன் தண்ணி தண்ணின்னு கேட்டப்ப மிளகாப்பொடியில தண்ணியில மிளகாப்பொடியை போட்டு எதுக்கடே இதெல்லாம், ஐயோ உடம்பே எனக்கு இதாகுது, அந்த தண்ணியை கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்ன மனுஷன் காட்டு மிராண்டியா இருந்தான், இன்னும் நீ காட்டு மிராண்டியாவா இருக்கீங்க. ச்சே, இதெல்லாம் என்னத்த ஜென்மங்களும்.
இருக்கணும்.
முதலமைச்சர் ராஜினாமா பண்ணி தெருவுக்கு வந்திருக்கணும்.
ம்.
முதலமைச்சருக்கு பிள்ளைகளை இப்படி பண்ணா முதலமைச்சர் இருப்பார் வீட்டில். ஐயா, முதலமைச்சரும் பதலமைச்சரும் தான். எனக்கு கோவம் வரும். இல்லை இதுக்கு வந்து ஏன்னா அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் சரியில்லாதப்ப இப்படிதான் நடக்கும். ஒரு அரசாங்கம் சரியில்லாதப்போ ஒரு த ஒரு ஒரு வீட்டில் அப்பா அம்மாவும் சரியில்லாட்டா அந்த பிள்ளைங்க வந்து பரிதவிச்சு கிடக்கும்ல, அதே நிலை தான் அங்கேயும். ஒரு ஒரு இதில் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் சரியில்லை, அரசாங்கம் சரியில்லைன்னா இப்படி தான் நடக்கும். இதுக்கு வந்து கஞ்சி குடிச்சுக்கிட்டு இது பண்ணிட்டு இருக்கலாம். நாங்கள் வளர்ந்த நாடுன்னு சொல்லவே செய்யாங்க வெளியில. Tamil Nadu வளர்ந்துட்டு வெளியில சொல்லாங்க, வெக்கமா இருக்கு. பாவம் அந்த பிள்ளை, அந்த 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 அம்மா, அந்த தாய், அவங்க இறக்குறது வர அது மனசுல இந்த பிள்ளை துடி துடிச்சா செத்தது தானே மனசுல இருந்துக்கிட்டே இருக்கும். இது பார்த்துட்டு இருக்கிறவருடைய மினிஸ்டருடைய ஒய்ஃபு, அவங்க அவங்கெல்லாம் ஒரு தாய் தானே அவங்க. ஏன்னா நான் நமக்கு பிராணம் வருது, நம்மளால, நம்ம சாதாரண மக்கள் நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாது. அவங்கெல்லாம் பவரை கையில வச்சுட்டு இருக்கிறவங்க, அவங்களால என்ன வேணாலும் செய்யலாம், என்ன வேணாலும் செய்யலாம் அவங்களால. ஆனா அவங்க வந்து ராத்திரி போறாங்க, தூங்குறாங்க, எழும்புறாங்க. ஒண்ணுமே தவறில்லாத ஒரு பிள்ளைய வந்து அவன் பத்து ப ப ப பத்து லட்சமே அவன் எடுத்து எடுத்துருக்கட்டு, பத்து கோடியே எடுத்துருக்கட்டு, என்னது ஒரு ஆ வேவலாதி வருது. இந்த நண்டு கறியை காணிங்க, எனக்கு அந்த வேவலாதியில் நான் போய் நண்டை வாங்கிட்டு வந்துட்டேன். சரியா? இனி வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றணும் இதில். சரியா?
ம்.
தண்ணி எடுங்க பார்ப்போம். நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா அழுக வருது நமக்கு, வந்து ஒன்றுமே பேச முடியல. என்னடா நம்ம இப்படிப்பட்ட காலகட்டத்தில் ஒரு மனுஷனாக பிறந்துட்டோமே, இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு இடையில நம்ம பிறந்திருக்கோமே அப்படின்னு. இந்த போலீஸ்களுக்கெல்லாம் அதிகாரம் கொடுக்கறது யாரு? அவனை பார்க்க பாருங்க, எல்லாரையும் சொல்லலை, பட் பா பாருங்க நீங்கள் ஒரு ஒன்று கொஞ்சம் பேர் தவறாக நடக்கிறனால ஒட்டுமொத்த டிபார்ட்மெண்ட்டுக்குமே அது வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு இழுக்காக வந்து அடையுது. அதாவது ஒரு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு போ ஒரு சோறு பதம் தானே சொல்லியிருக்கிறாங்க. இப்படி கொஞ்சம் பேர் இந்த மாதிரிப்பட்ட ஒரு அழுக்கான சேவை இது செய்யறதுனால என்ன ஒரு என்ன ஒரு என்ன போலீஸு என்ன இதோ.
உடனே இப்போ கொஞ்சம் ஆட்கள், நீ இ- இங்கிலாந்தில் இருந்து கொண்டு நீ இதை பேசுகிறாய், இங்கே வந்து நீ பே நீ உங்கள் நாட்டை மட்டும் பார்த்தா போதும் அப்படின்னு அப்படின்லாம் அப்படிலாம் சொல்லாங்க. என்ன மனித உயிர் எந்த உலகத்தில் எங்கே போனாலும் என்ன, அஹ் அது தமிழ்நாட்டில் போனால் அது உயிர் இல்லையோ, இந் இங்கிலாந்தில் ம உயிர் போனால் மட்டும்தான் உயிரோ, தமிழ்நாட்டில் உயிர் இல்லையோ, சும்மா அந்த இந்த இந்த மாதிரிப்பட்ட பேச்சுகள்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இப்படி கொ- அதாவது சீரியஸாக ஒரு விஷயம் போகும்போது இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு அஹ், கேஸுகள் வந்து கமெண்ட்டுகளை <laughs> போடுகிறது. இல்லைன்னா நம்ம வீடியோவில் மட்டும் இல்லை, எங்கள் வீடியோ நம்ம வீடியோவில் மட்டும் இல்லை, பல வீடியோக்களை நான் பார்த்துருக்கேன்.
ம்.
நல்ல நல்ல கருத்துப்பூர்வமாக நல்லா சொல்லிட்டு இருப்பாங்க. இதுக்காக போராடுறதுக்கு எத்தனையோ பேர் ரெடியாக இருப்பாங்க. ஆனால் அதுக்கு இடையில ஒன்று ரெண்டு இந்த பம்பட்டைகள், அது யாருன்னு தெரியல. அது அந்த அதிகாரத்தில் உள்ளவங்களுடைய ஆட்களா இல்லை வேற யாரான்னு எனக்கு தெரியும். ஆஹா, செம்மையாக வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்க நண்டு. நிறைய நேரம் வேண்டாம், ஒரு பத்து இருபது நிமிஷம் வெந்தால் போதும். அதனால் கொஞ்சம் புளி ஊற்றிக்கிட்டே, ஆனால் சூப்பியாக இருக்கும். இந்த ஐட்டத்தை எடுக்க மறந்துட்டோம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க மக்களே, ஏ மக்களே, அடிபொலி.
ஓ ஓ இது வடிகட்டணும் தனியாக.
ஆ, வடிகட்டணும் தண்ணியை.
ம்,
ம்
கரெக்டாக வந்துருக்கு.
சூப்பராக வந்துருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு முக்கால்வாசிக்கு மேலே வெந்துடுச்சு கேட்டிங்களா. இப்போ வந்து தேங்காய் பால் கொஞ்சம் கனமாகவே ஊற்றிக்கலாம் தேங்காய் பால், ஏன்னா நல்லாயிருக்கும் தேங்காய் பால். இப்போ இத்தனை மசாலா, இப்போ நண்டில் கொஞ்சம் ஒரு சூடுத்தன்மை எல்லாம் இருக்கும். இது வயிற்றுல போய் அப்படியே அந்த வயிற்றுல உள்ள அந்த இதை வந்து ஹம், நம்மளுடைய குடலை வந்து அப்படியே வந்து இது பண்ணும். அதுக்காக அது விடக்கூடாது. அதுக்காக தான் தேங்காய் பாலை ஊற்றுறது. தேங்காய் பால் போகும்போது அது புண்ணாக்கெல்லாம் விடாது, அப்படியே மென்மையாக்கி கொடுத்துரும் கேட்டிங்களா.
ஆ
ஸோ இதுக்கு மேலே எனக்கு எப்படி சொல்லுன்னு தெரியல கேட்டிங்களா. தேங்காய் பாலுக்கு அந்த மாதிரி ஒரு இது உண்டு. இதை வந்து அப்பப்போ இப்படி எடுத்து ஊற்றிக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சா அழகாக வந்துடும். இனி வந்து இதில் ஃபுல்லாக இந்த இலைகளை, அதாவது அஹ், கொத்தமல்லி தழ தழை இருக்கு இல்லையா, அதை அப்படியே தூவி விட்டுறணும்.
ஆ ஆ
செம்மையாக இருக்கும். இந்த டைமில் இந்த மாதிரி பச் ம- பச்சை இஞ்சி அஹ், வந்து லைட்டாக அப்படி துருவி போட்டாலும் அந்த இஞ்சி ஸ்மெல்லு ரொம்ப அழகாக இருக்கும். என்ன மாதிரி கழுவணும்னு தேவையில்லை, அங்கே க கடைகள்லேயும் அழகாக கழுவி தருவாங்க. நான் ஒரு இது பிடிச்ச ஆள் இவர் என்ன எரிய திட்டி விட்டுட்டார். ஓகே, எடுத்துடலாம். சுட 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 நண்டு இது நல்ல வெறுஞ்சோத்துல போட்டு பெனஞ்சி சாப்பிட்டீங்கன்னு வைங்க, அடிப்பொலியாக இருக்கும்.
ம்
வேணும்னா இந்த நேரத்தில் நீ கொஞ்சோண்டு மசாலா வேணா போடலாம். நான் நான் எதுவுமே போடலை. பாருங்க, இப்படி இந்த இந்த கன்சிஸ்டன்சி இருக்கணும்.
ஆ
ஆ, முதல்ல கொஞ்சம் சூப்பை ஊற்றிக்கலாம்.
ஓ பார்க்கவே நல்லா இருக்கு.
ஆ, சூப்பராக இருக்கும். ம், ஆஹாஹா, அருமையாக இருக்கும். ஆ, செம்மையாக இருக்கும் பாருங்க.
ஆ
சும்மா இதில் வந்து நம்ம ஊரில் இந்த மில்க் பிரெட்டுன்னு கிடைக்கும்ல, அதை முக்கி முக்கி சாப்பிட்டா பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் ஆ ஆ அந்தி சாயும் நேரம்.
இவர் எந்த பாட்டுக்கோ எதையோ இவருக்கு வேலையே இதுதான். ஒரு பாட்டுக்கு இன்னொரு பாட்டில், இன்னொரு பாட்டில் ஒரு பாட்டில் உள்ள வேர்ட்ஸை இன்னொரு பாட்டில் எடுத்து போட்டுருவார்.
ஓ, அந்தி மலையோ?
இங்கே இருங்க, இப்படி தான் இருக்குது.
இல்லை, இது ரொம்ப இந்த காட்சி ரொம்ப அற்புதமாக இருக்கு.
அருமையான காட்சி.
ஆ.
எல்லா ஆளும் வெளியில தான் கிடக்குதுங்க. ம் ம் இப்படி சாப்பிட்டாதான் உண்மையான நண்டு. வறுத்து சாப்பிட்டது நண்டு இல்லை, ஜூஸியாக. ம் செம்மையாக இருக்கும். சூப்பர் டேஸ்ட்டு, சூப்பராக இருந்துச்சு. Sorry for getting angry in between. எனக்கு முடியல, எல்லாம் எல்லாத்தையும் பேசி பேசி எனக்கு வீடியோ போடணும்னு ஆசை தான், டைம் இல்லை. பட் எனிவே எல்லாருக்காகவும் பிரார்த்திப்போம். இதே அந்த பையனே மாதிரியே எத்தனையோ பேர் வந்து இன்றைக்கும் அநியாயமாக சாகடிக்கப்பட்டுறாங்க. எல்லாருக்காண்டியும் பிரார்த்த பிரார்த்திப்போம். உலகம் எங்கேயோ போயிட்டுருக்குது. ஸோ அந்த ஒரு இதோட இந்த வீடியோ எங்கேயோ முடிச்சுக்கிறேன். இனி வந்து இந்த சூப்பெல்லாம் குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் வெளியில் இருந்துட்டு வீக்கெண்டு இனி இனி வர்றதெல்லாம் வீக்கெண்ட், அதனால் நாளை கொஞ்சம் நேரம் கடந்து உறங்கலாம்ல. ஸோ அதனால் அப்படி இருந்துட்டு அப்படி நாங்கள் போக போகிறோம். ஓகே, இதை வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye.